ஏ ஏழுமலை, ஏன் கும்பிடுற?
கோயிலுக்கு வந்துட்டோம்ல.
ஆ, ஏண்டா உடுமலை, பொம்பளைங்களுடைய மனசோட ஆழத்தை காட்டுன்னு சொன்னாக்க இப்படி கோயிலுக்குள்ள கொண்டாந்து நிப்பாட்டுறியே, கோயில் குளத்தோட ஆழத்தை காட்ட போறியா?
விவரம் எல்லாம் பேசாதடா.
என்ன?
நம்ம நாட்டு பொம்பளைங்க கணவனுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, கடவுளுக்கு பயப்படுவாங்க. இந்த சன்னிதானத்துல வச்சு அவங்க கிட்ட கேட்டோம்னா அவங்களுடைய மனசோட ஆழம் என்னங்கிறத கண்டுபிடிச்சிடலாம்.
ஓ, அப்படியா சொல்ற? ரொம்ப தேங்க்ஸ்டா.
அங்க பாரு.
என்னடா இது, தேவஸ்தானம் எல்லாம் அன்னஸ்தானமா ஷிஃப்ட் ஆகுதா? அடாடா, சரவணாபவன் ஸ்பெஷல் மீல்ஸ் மாதிரி ஃபுல் கட்டு கட்டுறாளுங்களே பொம்பளைங்க.
ஏய், இதுக்கு பேர் தாண்டா மண்சோறு.
மண் சோறா?
புருஷங்களுக்காக பொம்பளைங்க வேண்டிக்குவாங்க, அந்த நேர்த்தி கடனுக்காக தான் இந்த மண்சோர்.
அப்படியா? வா, பக்கத்துல போய் பேச்சு கொடுத்து அவங்க மனசை தெரிஞ்சுக்கலாம். Excuse me yellow ladies, your attention please. மனுஷன் பிறந்த உடனே குழந்தையா இருக்கும்போது மண்ணை திங்கிறான், அவனே சாகும்போது மண்ணு மனுஷனை திங்குது. இந்த இன்பிட்வீன் கேப்லயாவது மண்ணுக்கும் மனுஷனுக்கும் உண்டான டிஸ்டன்ஸை கீப் அப் பண்ணாம மறுபடியும் மண்ணையும் சோத்தையும் குழைச்சி அடிக்கிறீங்களே, இது நியாயமா இருக்குதா?
ஏண்டா பொறிக் பசங்களா, சாமிக்கு நேர்ந்துட்டதை கிண்டலா பண்றீங்க?
நான் அப்பவே சொன்னேங்க, இவன் தான் கேட்கல.
ஏய்
இங்க மறைக்காத, அங்க பேசு.
அம்மா, தயவு செய்து தப்பா எடுத்துக்காதீங்க. ரேஷன் கடை அரிசியில ஒரு கல் இருந்தா கூட ஊரே மொத்தமா போய் அவங்க கூட சண்டை இழுக்கிறீங்கல்ல. ஆனா இப்ப நீங்களே ஒட்டுமொத்த மண்ணையும் சோத்துல குழப்பி அடிக்கிறீங்களே, இது எப்படிமா சுகாதாரமாகும்? என்னடா இது சவுண்டு?
இதுக்கு பேர் தான் குலவ சத்தம்.
நாக்க இந்த சுழட்டு சுழற்றாளுக.
அதை வச்சு தானே கொடுக்க முடியும்.
ஆஹா, ஒரு பொண்ணோட மனசை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்தேன். ஆனா இப்ப பொண்ணுங்க வாயை பத்தி தெரிஞ்சுக்க வச்சிட்டியாடா. இத்தினூண்டு வாய்க்குள்ள இவ்வளவு அழகான வாத்தியமா? இதுக்கு பேர் தான் குலவ சத்தமா?
கொலை மட்டும் இல்லடா, கொலையும் செய்வோம்.
ஐயோ,
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஏய் நெல்றே, காசு எங்கடி?
இப்ப என்கிட்ட காசு இல்ல மாமா.
காசு இல்லையா? கட்டிங் போட வழி இல்லாம கட்டின புடிச்ச ஆலையிறேன். உனக்கு என்னடி கோயில் கொலை வேண்டி கிடக்கு? ஏய் என்ன காசு சொல்ற சொல்ற இந்த மஞ்சள் புடவை மட்டும் மேட்சிங் எடுத்துன்னு.
ஐயோ வேணாம் மாமா, அடிக்காதீங்க. ஐயோ வேண்டாம் ஆமா வேணாம்.
ஏய் ஏய், இது என்னடி இது? காசு வச்சுனே புடிச்சுனே ஏமாத்துறே. ஏய் இரு, உன்னை சரகஷ்ணு வந்து கவனிச்சுக்கிறேன்.
மன்னிக்கணும் மஞ்சுளா, இப்படிப்பட்ட குடிகார புருஷன் நல்லா இருக்கணுன்றதுக்காகத்தான் நீங்க மண் சோறு சாப்பிட்டீங்களா?
ஏண்டா என் புருஷனை பத்தி தப்பா பேசுற?
ஐயோ, இவளுக்கு திருந்த மாட்டாளுக போல இருக்கேடா.
இங்கதான் நிறுத்து,
நீ எடுத்து வை, நான் போய் பெட்ரோல் போட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம்.
நேத்து பிடி உஷா மாதிரி ஓடிட்ட, இன்னைக்கு என்னை ஏமாத்திட்டு ஓடுறி பார்க்கலாம். உன் லவர் எங்க?
தெரியாது.
இவ்வளவு ஜீப்ல ஏத்துங்க.
ஆ சொல்லுடி, யாரடி அவன்? ஆ ஆ தெரியாது.
தெரியாது.
அப்படின்னா அன்னைக்கு நைட் அவன் கூட வந்தது ஒன் டே மேட்சா? டேய் அட்ரா.
வேலு, தாலியை காணோம்.
ஒரு நிமிஷம். என்னது?
தாலியை காணோம்னு நானும் ஆஷாவும் தேடி போயிருந்தோம்.
ஆ,
அங்க இன்ஸ்பெக்டர் சங்கர் ஆஷாவை பிடிச்சிட்டு போயிட்டான்.
நான் ஸ்டேஷன் போறேன்.
வேலு,
முகூர்த்தம் முடியிற வரைக்கும் யாருக்கும் இந்த விஷயம் தெரியவே கூடாது.
மரியாதையா சொல்லிட்ட உன்னை விட்டுருவேன். இல்ல ரோட்ல நின்னு விபச்சாரத்துக்கு கூப்பிட்டேன்னு உன் மேல கேஸ் எழுதி கேவலப்படுத்திடுவேன். நாளைக்கு பேப்பர்ல அழகி கைதுன்னு போட்டோவோட நியூஸ் வரும். என்னடா உன்னை கூப்பிட்டான்னு சொல்லுவியா?
சொல்றீங்க.
பாத்தியா, அவனை காப்பாத்த நினைச்ச உன்னை காலி பண்ணிடுவேன். ஏய் நாகேஸ்வரி, அவளை கொஞ்சம் கவனி.
வாடி வாடி வாடிங்கல்ல. சொல்லுடி, சொல்லு. அது என்னடி பேக்? உனக்கு என்ன பேக் அது? அதை என்ன வச்சுக்க சொல்லு. குடு பேக்க, குடுன்றல்ல.
தாலி எங்கேயாவது ஹோட்டல்ல ரூம் போட்டா போலீஸ சமாளிக்கிறதுக்கு நீங்களே கழுத்துல கட்டிக்குவீங்களே, அதுக்கா? வேலு, உன் முழு பேரு கனகவேலா? Stop it. ஸ்டேஷனுக்கே இன்விடேஷன் வந்துருச்சு. எல்லாரும் கிளம்புங்க. கல்யாண மண்டபமே கதி கலங்கணும். வா ராஜா, வா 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 வா. வந்துட்டியா? அப்பா,
ஏய் பருப்பு, அவளை விடு.
வெளியே அனுப்புங்க, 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 சீக்கிரம் அனுப்புங்கடா. இல்லன்னா போலீஸும்பாங்க, ரேப்பும்பாங்க. அனுப்பு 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 அனுப்பு. போ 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 போமா. ஏ பாத்து பாத்து பாத்து.
ஆஷா, கல்யாணம் முடியிற வரைக்கும் அந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம்.
போ.
உனக்கு ஒன்றும் ஆகலையே?
எனக்கு ஒண்ணும் இல்ல. முதல்ல இந்த தாலியை கொண்டு போய் கொடு.
வேலு எங்க?
அதெல்லாம் அப்புறம் சொல்றேன்.
என்ன இங்க? இங்கதான் எங்கேயாவது இருப்பாரு. உட்காரு உட்காரு.
என் முகத்தை பாத்தியாடா? உன் முகம் மாதிரி தெளிவா இருந்தது.
உன்ன மாதிரி போலீஸ்காரருக்கு இந்த மூஞ்சி போதண்டா.
ஏய்
ஆஷா, வேலு எங்கம்மா?
பேசிட்டு இருக்காரு.
இங்க இல்லையம்மா.
வெளியில வெளியில.
அவன் எங்கேயாவது இங்கதான் இருப்பான்.
இந்த நேரத்துல என்ன?
முகூர்த்த நேரம், இதை கவனிங்க.
கெட்டி மேலம் கெட்டி மேலம். மாங்கல்யம் தந்துனானேனா மம ஜீவன கேதுனா கண்டே பத்னாமி சுபகே த்வம் ஜீவ சரதஸ்ஸதம்.
எங்கம்மா வேலு?
இதோ இப்ப வந்துருவாரு.
ஏய், என்ன பாக்குற? பயமா இருக்கா?
உன்னை பார்த்தா பத்தாம இருக்க.
என்ன
என்னை இங்கே கொன்னுடு. என்ன உயிரோட விட்டு ஏண்டா விட்டு வருத்தப்படுவேன்.
அப்படியா? இவனை கொண்டு போய் ரயில்வே ட்ராக்ல போட்டுருக்கடா.
இங்கே இருங்க.
Good morning sir. பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
கனகவேலுங்க.
கனகவேலா யார் சார்? தெரிஞ்சவங்க யாராவது காணாம போயிட்டாங்களா? ஆ எஸ்ஐ சார் கிட்ட ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி வாங்கிக்க வாங்கிக்க.
ஏய், சும்மா நடிக்காத. கனகவேலுங்க.
என்ன சார் சொல்றீங்க? ஒன்னும் புரியல. ஏன் சார், கனகவேலன் யாராவது அரெஸ்ட் பண்ணீங்களா?
இல்ல சார்.
ஷூரா?
இல்ல சார்.
Sure sir. இல்ல.
உன்னை பத்தி நல்லாவே எனக்கு தெரியும். இப்ப அவனை என்கிட்ட ஒப்படைக்க போறியா இல்லையா?
சார், சார் இங்க வாங்களே சார், இங்க வாங்களே சார்.
ஆ வேணாம், யாரும் என்கிட்ட இருந்து எஸ்கேப் ஆக முடியாது.
சார் இங்க பாருங்க சார், இது வேலு போட்டிருந்த ஷர்ட்.
டானி வாங்க.
வேலு.
பெரிய கண்டத்திலையும் தப்பிச்சு நீ எங்களுக்கு கிடைச்சிருக்க. கல்யாணம் நல்லபடியா நடக்கணுங்கிறதுக்காக நீ இவ்வளவு கஷ்டங்களை தாங்கியிருக்கியப்பா.
அண்ணா, உனக்கு ஒன்றும் ஆகாது, சீக்கிரம் குணமாயிடும்.
சொல்லப்போனா கிட்டத்தட்ட இது மறுபிறவி. உள்காயம் ரொம்ப அதிகமாக பட்டிருக்கு. அதனால போன் செட் ஆகிற வரைக்கும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போதைக்கு பெட் ரெஸ்ட் தான் ரொம்ப முக்கியம்.
வேலு, வேலு, ஏய், எதுக்குப்பா எதுக்குப்பா அப்படி அவசரப்படுற?
இல்லப்பா, சீக்கிரமா நடக்கணும்ப்பா. அவன அவன
இன்னுமா கோபம்? உன் கோபம் என்னன்னு எனக்கு நல்லா புரியுதியா. நீ அவனை அடிச்ச, அவனும் உன்னை திருப்பி இப்படி போட்டு அடிச்சு தான் வெறிய தீர்த்துக்கிட்டான். போதும், இதோட விட்டுறியா? அந்த போலீஸ்காரரை பத்தி எல்லாரும் ரொம்ப தப்பா சொல்றாங்க. துஷனை கண்டா நாம தான் ஏன் தூர வேலைக்கு போகணும்? அதுவும் இல்லாம நாமெல்லாம் மிடில் கிளாஸ், நம்மளாம் தாங்க முடியாதுல்ல. இப்போதைக்கு நீ நல்லபடியா எழுந்து நடக்கணும், அதுதான் முக்கியம். நீ வேலையில ஜாயின் பண்ணணும். அது வரைக்கும் நீ அமைதியா இருக்கணும் வேலு. இது என் மேல சத்தியம்.
முழிச்சிட்டானா?
இல்ல, நல்லா அசந்து இன்னும் தூங்கிட்டு தான் இருக்கான்.
ஐயா, டாக்டர் என்ன சொன்னார்?
கவலைப்பட முடியாது ஒன்றும் இல்லைன்னு சொன்னார். ஆனால் அவன் ஆசைப்பட்ட போலீஸ் வேலைக்கு தான் போக முடியாது.
என்னையா சொல்றீங்க?
வேலுவுக்கு இன்டர்வியூ கார்டு வந்திருக்கு. இவன் எழுந்து நடக்கவே ரெண்டு மாசம் ஆகும் டாக்டர் சொல்லிட்டாரு. ஆனால் இன்டர்வியூக்கு பதினஞ்சு நாள் தான் இருக்கு.
ஒன்றும் பண்ண முடியாதா?
வேற ஏதாவது வேலைன்னா முயற்சி பண்ணலாம். ஆனால் போலீஸ் செலெக்ஷனில் இதெல்லாம் முடியாது. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ்ங்கிறது இதில் ரொம்ப முக்கியம். எழுந்து நடக்கவே முடியாத அந்த சுச்சுவேஷனில் கனகவேலுக்கு இந்த வேலை கிடைக்க வாய்ப்பு இல்லை.
கடவுளே.
ஒருத்தன் தான் ஆசைப்பட்டதை அடையிறதுக்கு ஆயிரம் தடைகள் வரும். ஆனால் அதையெல்லாம் மீறி ஜெயிக்கிற சக்தி சில பேருக்கு தான் இருக்கும். அது கனகவேல் கிட்ட இருக்கான்னு எனக்கு தெரியல. எனிவே அவனை ஜாக்கிரதையா பார்த்துக்குங்க.
Wait,
இப்போ நான் okay doctor.
it's a medical miracle. மருந்து நோயாளியை பாதி குணப்படுத்துனா அவங்களோட தைரியமான மனசு தான் மீதியை குணப்படுத்தும்.
நீ ஜெயிச்சிருவ. You can do it.